சீரியஸ்லி கமருதீனுக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்க போது விஜய் சேதுபதி கையால அப்படின்றதுக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று சரியான ஒரு ஃபைட் நடந்தது. அது எபிசோட்ல வந்து டோட்டலாக கட் பண்ணிட்டாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நந்தினி வந்து வெளியே போனாங்க பார்த்தீங்களா, அது வந்து பெரிய இஷ்யூவாக மாறினதுனால அதை மட்டும் காமிச்சிட்டு நேற்று எபிசோட்ல சபரிக்கும் கமருதீனுக்கும் ஒரு ஃபைட் நடந்தது, அதை கட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி துஷாருக்கும் விஜே பார்வதி இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு ஃபைட் நடந்தது, அதை கட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கட் பண்ணாங்க. அது கூடவே திவாகர் கமருதீன் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பயங்கரமான ஃபைட் நடந்தது, அதையும் கட் பண்ணிட்டாங்க. அதுவும் அது ஒரு மாதிரி கேவலமான ஃபைட்னு சொல்லணும். லூசு, மென்டல், பைத்தியக்காரா, உன்னெல்லாம் யாரா உள்ள விட்டுது, நீ என் காலில் போகிற செருப்புக்கு சமண்டா, மண்ணுக்கு சமண்டா அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்குன்னு வார்த்தையை மாறி மாறி பேசிக்கிட்டாங்க. கமருதீன் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போய் திவாகரை இழுக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணாரு. ஸோ இந்த இன்சிடென்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நேற்று நடந்தது. இது வந்து ஒரு மாதிரி பெரிய விஷயம் தான். அதாவது நார்மலாக நேற்று நந்தினி கண்டென்ட் மட்டும் அங்கே நடக்கலைன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கண்டென்ட்டாக மாறி இருக்கும், பெரிய இஷ்யூவாக மாறி இருக்கும். கமருதீன் வந்து ஒன் ஹவர் எபிசோட்ல வராமல் காப்பாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆக்சுவலாக அவர் பண்ணது தப்பான்னு கேட்டீங்கன்னா எக்ஸ்ட்ரீம்லி தப்பு தான். ஆனால் அதுக்கு மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நந்தினி வந்து நேற்று கத்திட்டு இருந்தாங்க, எல்லாருமே எபிசோட்ல பார்த்துருப்பீங்க. அப்போ கத்தும் போது விஜே பார்வதி வந்து ஒரு கேவலமான விஷயத்தை பண்ணாங்க. அதாவது அவங்க ஓவர் எக்ஸ்ட்ரீமாக அவங்க கத்திட்டு இருக்காங்க, இஷ்டத்துக்குன்னு பேசிட்டு இருக்காங்கன்னும் போது கொஞ்ச நேரம் அவங்க தனியாக விட்டுடலாம், நான் போய் சமாதானப்படுத்த போறேன், நான் போய் சமாதானப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் எனக்கு தெரிஞ்சு அவங்க சமாதானப்படுத்துறதை விட மற்றவங்களை பத்தி பேசி கொஞ்சம் ஏற்றி விடுற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆகுது. அது ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமாக அவங்க பேசுறது வந்து அந்த அளவுக்கு சரியில்லை. இது வந்து எங்கடா சமாதானப்படுத்துற மாதிரி இதுல ஒண்ணுமே இல்லையடா, இன்னும் கொஞ்சம் அப்படியே சும்மா எப்படி சொல்றது, ஆல்ரெடி புகஞ்சிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் கொளுத்தி போடுவோம் அப்படின்ற மாதிரி கொளுத்தி போடுற மாதிரி தான் இருக்கு. கிட்டத்தட்ட யாரை ரீப்ளேஸ் பண்ணி பார்க்க முடியுதுன்னா விஜே பார்வதி பண்றாங்களா, இவங்க பண்றது வந்து இந்த காயத்ரி ரகுராம் இருந்தாங்க பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட் சீசன்லையா, ஸோ அவங்களுக்கு ஈக்குவலாக கிட்டத்தட்ட அந்த கேரக்டர் இந்த கேரக்டர் ஒரே கேரக்டர் மாதிரி அப்படிப்பட்ட ஒரு ஃபீல் வருதுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாரு அவங்கள போய் சமாதானப்படுத்தேன் அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட இப்போ பார்வதி பண்ணுறதும் அந்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது. எனிவேஸ் இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும் போது பார்வதி போயிட்டு பார்த்தீங்கன்னா நந்தினி பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து திவாகர் என்ன பண்ணுவாங்க, ஆல்ரெடி பார்வதிக்கு ரெண்டு சொம்பு இருக்காங்க, ஒன்று வந்து கலையரசன் ஒரு சொம்பு, இன்னொன்று திவாகர் ஒரு சொம்பு. ஸோ இந்த ரெண்டு சொம்பும் பக்கத்தில் போய் சொம்பு அடிக்கிறதுக்கு போய் உட்காடுறாங்க பக்கத்தில். ஆனால் பார்வதியே சொல்றாங்க, டே நான் தனியாக ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு திவாகர் நீங்க இங்கிருந்து போங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. காரணம் என்னன்னா திவாகர் வேற ஏதாவது பேசுவார், அதுல ஏதாவது வேற ஏதாவது ஃபைட் ஃபைட் வர போதுன்னு சொல்லிட்டு அவங்க போக சொல்றாங்க, போக மாட்டாரு. சரி உங்க இவர் போலையா, அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, அட்லீஸ்ட் அவர் அவாய்ட் பண்ணலாம். அங்க வந்து நம்ம ஹீரோ என்ட்ரி கொடுக்குறாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா கமருதீன். கமருதீன் உள்ள வந்து இந்த மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க, ஏந்து போ அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, இல்லை நான் எதுக்கு போகணும், நான் உட்காந்துட்டு இருக்கேன், நான் அவங்கள அவங்கள எதுவும் டிஸ்டர்ப் பண்ணலையே அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. உடனே இவர் வந்து உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, அங்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, ஏந்து வாயா அப்படின்ற மாதிரி சொல்லும் போது உனக்கு அறிவு இருக்கா, நான் என்ன பண்றேன், நான் உட்காந்து தானே இருக்கேன் அப்படின்ற மாதிரி திவாகர் சொல்ல பிடிச்சி இழுக்கிறாரு. ஏ வாயா நீ அப்படின்னு பிடிச்சி இழுக்கிறாரு. அப்புறம் என்ன கை கலப்பாவது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து கூட்டிட்டு போயிடறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் சபர் அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் வாய்க்கா தகராறு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதில் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போய் கமருதீன் என்ன பேசுறாருன்னா, ஐயோ இவனெல்லாம் யார் உள்ள விட்டுது, சரியான பைத்தியக்காரனா இருக்கான், மென்டல் லூஸ் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு பேசுறாரு. சபரி அந்த இடத்துல சொல்றாரு, மச்சான் நீ கோவத்துல வந்து வார்த்தையை விடுற, இதெல்லாம் தப்பா இருக்கும்டா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மச்சான் இதெல்லாம் எனக்கு கேட்கணும்னு அவசியம் இல்லைடா, நான் ஐடி ஜாப்ல திருப்பி போயிடுவேன்டா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவர் வந்து ஏதோ சொன்னாரு, ஆட்டோமேஷன் இன்ஜினியர் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கு எல்லாருமே இப்போ ட்விட்டர்ல என்ன போட்டுட்டு இருக்காங்கன்னா, சிவாஜி தயவு செஞ்சு நீங்க திருப்பி ஐடிக்கே போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா கமருதீன் பண்ணது தப்பான்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே தப்பு. அது எப்படிங்க ஒருத்தர் யாரா வேணா இருக்கட்டும், லூஸு மென்டல் அந்த மாதிரிலாம் திட்டுறது வந்து என்ன இது? வேற யாராவது அந்த வீட்டில் இருக்க மற்ற யாராவது திட்டிடுவீங்களா? ஸோ அந்த அவர் என்ன சொல்ல, மென்டலாக அவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இருக்கட்டுமே, பிரச்சனையே இருக்கட்டுமே, இங்கே நீ சொல்லக்கூடாது, அது பிக் பாஸ் டீம் இருக்குல்ல அவனுங்க சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பிக் பாஸ் சீசனில் ஒரு சிலருக்கு வந்து எப்படி சொல்றது, ஒரு ஒரு மாதிரி எப்படி சொல்றது, அவங்க சொல்றதை ஃபாலோ பண்ணா, ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் இஷ்டத்துக்கு நடக்கிறது ஒரு சில கேரக்டர் இருக்கும். ஆனால் இந்த பிக் பாஸ் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு மாதிரி அரமெண்டல் மாதிரியே சுற்றுறானுங்க. ஏன்னா இவனுங்க யாரையுமே புரிஞ்சிக்க முடியல. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி என்ன பண்ணுன்னா உடனடியாக ஒரு லிஸ்ட் எடுத்து இதில் யார் யாரெல்லாம் வெளியேற்றணும் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக் டக்கு டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு வெளியே போட்டு தூக்கி போட்டுடணும். ஏன்னா ஆல்ரெடி மக்களுக்கும் பிடிக்கல. இங்கே எல்லாருக்குமே திவாகரை சப்போர்ட் பண்ணுறது செம்ம கடுப்பாக இருக்கு. ஏன் இந்த ஆளுக்கு ஏன் ஏன் சப்போர்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் ஒட்டுமொத்த பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கமருதீன் பயப்புள்ள சும்மா இருக்கவனை போய் சொரிஞ்சுக்கிட்டே இருந்து அந்த ஆளுக்கு வந்து மைலேஜ் ஏற்றி விட்டுட்டு இருக்காரு. யோசிச்சு பாருங்களேன், இப்போ திவாகருக்கு வந்து எல்லாருமே பாவம் தான் போடுவாங்க. ஏன்டா அந்த ஆளை இப்படி திட்டுறீங்க, ஏன் அந்த ஆள் மனுஷன் பாவம் தானே, அவரை போய் லூசு மென்டலுன்னு சொல்ற, என்னதான் பேசிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றது, அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு நீ அடிக்க போற மாதிரி போறது. அப்போ அட்வான்டேஜ் எடுக்கிறேன்னு என்ன அர்த்தம்? நீ கீழே வச்சு தான் இன்னும் பார்த்துட்டு இருக்க, ஒரு கண்டஸ்டண்ட்டாக பார்க்கல. இவன் யாரு, இவன் வந்து வீடியோ போட்டு லூசுத்தனமா அவர் அப்படிப்பட்ட ஆள் தான் இல்லைன்னு சொல்லி, ஆனால் நீ அப்படி பார்க்கக்கூடாது. அங்கே வந்து ரெண்டு பேருமே கண்டஸ்டன்ஸ் தான். ஸோ அங்கே நீ அப்படி பார்க்குறேன்னா அது ரொம்பவே தப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி கிட்ட இருந்து கமருதீனுக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்குங்க. அது எப்படி அது எப்படி அந்த மாதிரி பேச வருதுன்னே தெரில. யாரா வேணா இருக்கட்டுமே, அந்த ஆள் வந்து இப்போ ரெண்டு பேருக்கும் பெரிய பிரச்சனைலாம் இல்லை. அவர் அங்கே உட்காந்துட்டு இருக்காரு, இவர் சொல்றாரு போயிட்டு அங்கே பிரச்சனை இருக்கு எந்திரிச்சு போ அப்படின்ற மாதிரி. அவர் எந்திரிச்சு போலையா, நீ வந்துரு, உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஹீரோவா, நீ ஹீரோயிசம் காமிக்க போறியா? ஆல்ரெடி சபரிக்கும் இவருக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னல, அதுலயும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பயங்கரமா மாத்தி மாத்தி பேசிக்கிட்டாங்க. ஸோ அந்த பிரச்சனை முடிஞ்சு கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா இந்த நந்தினி பிராண்டர் ஆரம்பிச்சோன்னா இதுல போறாரு. எனக்கு புரியல, எல்லாருமே கண்டென்ட் பண்ணணும், ஃபேக்கான கண்டென்ட் பண்ணணும், ஃபேக் கண்டென்ட்டுக்கு வந்து துடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது நம்ம வந்து வெளியே தெரியணும் அப்படின்றதுக்கோசம் துடிச்சுக்கிட்டு இருக்கானுங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் கமருதீனுக்கு வந்து பயங்கரமான ஒரு பேக் ஃபயராக தான் இது எல்லாமே ஆயிட்டு இருக்கு. அவர் நெக்ஸ்ட் வீக் எவிக்ஷன்ல வந்தால் வெளியே போறது கூட வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா உள்ள வந்து நிறைய டம்மி பீஸுங்க இருக்கு, அதாவது தேவையில்லாத பீஸுங்க, கொஞ்சம் அரமெண்ட்லுங்க, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்கு. அவங்களாம் வெளியே போகிறத விட இந்த கமருதீனை தான் முதல்ல வெளியே தள்ளுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஹேட் ரேட் வாங்கிட்டு இருக்காரு. வார்த்தைங்க வார்த்தைங்க ரொம்ப முக்கியம். ஆனால் இவர் பேசுகிற வார்த்தைங்கெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமுக்கு பேசிட்டு இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி கிட்ட இருந்து பயங்கரமா ரோஸ்ட் இருக்குன்றது ஒரு பக்கம் வச்சிருவோம். ஆனா இவர் ஏன் இப்படி பண்றாரு அப்படின்றது பேசிக்காக பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து திவாகரை பிடிக்கல. அதாவது இந்த மாதிரி ஆளுங்களை ஏன் உள்ள விடுறீங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அவருக்கு மட்டும் இல்லை, ஆதிரைக்கும் பிடிக்கல. நிறைய பேருக்கு வந்து நம்மளுக்குமே என்ன சொல்லிட்டு இருந்தோம், ஏன்டா திவாகர், அரோரா, கலை இவங்களாம் என்னடா பண்ணாங்க, இந்த கேரக்டருங்கெல்லாம் ஏன்டா தூக்கி உள்ள ரம்யா ஜோ, நீங்க நீங்க பண்றதுல தான் சரியா இருக்கா பிக் பாஸ் டீம் அப்படின்ற மாதிரி தான் கேள்வி கேட்டு இப்போ வரைக்கும் கேட்டுட்டு தான் இருக்கும். ஏன்னா இது வந்து யாராலையுமே அக்செப்ட் பண்ண முடியல. சோஷியல் மீடியா எல்லா எல்லா இன்ஃபுளுசர்ஸ், எல்லா யூடியூபர்ஸ் எல்லாருமே அதுக்காக வீடியோ போறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு இவ்வளோ வீ ஃபேமிலிஸ் உட்காந்து பார்க்குற ஒரு ஷோவில் வந்து இந்த மாதிரி ஆட்களை தூக்கி ஏன் உள்ள விட்றீங்க அப்படின்ற கேள்வி வந்துட்டு தான் இருந்தது. அது எல்லாருமே கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அது நம்ம கேட்கலாம். வீட்டுக்குள்ளே கண்டஸ்டன்ட் ஆகிட்டதுக்கப்புறம் நீ வந்து அதை மைண்டில் வச்சுக்கிட்டு ஒருத்தவங்களை வந்து ஒரு மாதிரி கீழே வச்சு ட்ரீட் பண்ணுறது, இஷ்டத்துக்கு நீ அடிக்க போகிற அளவுக்கு போகிறது, ஒருத்தவங்களை வந்து பயங்கரமாக பேசுறது, அந்த அளவுக்கு மண்டை மண்டையில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசுறது ரொம்ப தப்பாக இருக்குது. என்னதான் சபரி வந்து சமாதானப்படுத்தினாலும் கமருதீனுக்கு வந்து அது எதுவுமே புரியல. பேசுகிற வார்த்தைங்களாம் எப்படி பேக் ஃபயர் ஆகும் அப்படின்றது புரியல. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி போட்டு வெளி வெளி வெளுத்து விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் கொஞ்சம் அடங்குவாருன்னு தோணுது. என்னதான் இருந்தாலும் இப்போ திவாகர் பண்ற தப்புன்னு வச்சுக்கோங்களேன், அது அது தப்பு பண்ணாதான் அங்கே வெளியே தெரியும். ஏன்டா இந்த ஆள் இப்படி பண்றான், அதாவது ஒரு தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு சரி பண்றோம்னு சொல்லிட்டு போறானுங்க. திவாகர் ஏதாவது பேசிடுவாரோ, திவாகரால் இன்னும் கொஞ்சம் பிரச்சனை பெருசாயிடுமோ அப்படின்ற சரி பண்ணணும்னு நினச்சி போறானுங்க. போய் இவனுங்க தான் பெரிய தப்பு பண்ணுறது, கமருதீன் தான் அங்கே பெரிய தப்பு பண்றாரு. போய் அவர் கூட்டு வரதுன்னு சொல்லிட்டு நீ தான் அடிதடியில் இறங்குற மாதிரி இறங்குற, எதுக்கு நீ அந்த வேலையை பண்ணாமே இருக்கலாமே. அங்கே உண்மையிலே திவாகரால் ஒரு பிரச்சனை நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் போட்டு திவாகரை மொத்து மொத்துன்னு மொத்துவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திவாகருக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் வரதுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு மெயினான காரணம் வீட்டுக்குள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ் தான். அதுலேயும் குறிப்பாக யாருன்னு பார்த்தீங்கன்னா கமருதீன் தான். எப்போ கமருதீன் இதெல்லாம் திருந்துவார் அப்படின்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், கமருதீனுக்கு இங்கே மட்டும் பிரச்சனை இல்லை, வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேர்கிட்ட பிரச்சனை. ஸோ இது எல்லாமே சேர்ந்து அவர் வந்து ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்காரு அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா சபரி கிட்ட ஒரு பக்கம் பிரச்சனை, ஆதிரை கிட்ட ஒரு பக்கம் பிரச்சனை. ஸோ அவர் பிரச்சனை வலிக்காத ஆளுங்களே இல்லாத இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் திவாகர்கிட்ட மட்டும் மற்றவங்களாம் பிரச்சனை பண்றாரு, சண்டை போடுறாரு. ஆனால் ஒரு எக்ஸ்ட்ரீமை தாண்ட மாட்டார். ஏன்னா அவங்க திருப்பி பேசிடுவாங்க, கிளவரா இருப்பாங்க. திவாகருக்கு அந்த மைண்ட் செட் இல்லை. இஷ்டத்துக்குன்னு அந்த சண்டை வரும்போது கத்துறது, திருப்பி பாயிண்ட் பாயிண்டா பேசணும்னா பாயிண்டா பேசுறது இல்லை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இவன் என்ன வேணா திட்டலாம், திருப்பி போய் சாரி கேட்டுலாம் சமாதானம் ஆகிக்கலாம். அப்படிதான் இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நாள் சண்டை போடுறாரு, அதுக்கப்புறம் சரி நான் ஓகே நான் மறந்துடலாம் சமாதானம் அப்படின்ற மாதிரி சமாதானம் ஆயிடுறாங்க. ஸோ அதனால நம்ம வந்து அது பெருசாக தெரிய மாட்டுது. எனக்கு தெரிஞ்சு நேற்று நைட்டு நடந்த சண்டை இருக்குல்ல, அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுச்சு. ரெண்டு பேருக்கும் உள்ள இருக்க அந்த வெஞ்சன்ஸ் வந்து மொத்தமாக எடுத்து கொட்டிட்டாங்க. ஏன்னா திவாகர் சும்மா இல்லை, அவர் வந்து திருப்பி பேச தான் செஞ்சாரு. நீலாம் என் காலில் போகிற செருப்புக்கு சமண்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. நான் வந்து டாக்டர் அப்படின்ற அப்போதான் அவர் சொன்னார், நானும் ஆட்டோமேஷன் இன்ஜினியர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு எனக்கு ஒன்றும் புரியலங்க. ஆனால் இது இந்த செலெக்ஷனே ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. பிக் பாஸ் டீம் தயவு செஞ்சு ஏதாவது ஒரு கரெக்ஷன் பண்ணுங்கள். நிறைய பேரை நீங்கள் வெளியேற்ற வேண்டிய வேலை இருக்குது. கண்டென்ட்டுக்கோசம் இவ்வளோ சீப்பாக இறங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ கண்டஸ்டன்ட்டை மாற்றுங்க, வைல்ட் கார்டு என்ட்ரிஸை நிறையா உள்ளே விடுங்க அப்படின்றதான் மொத்த பேர் ரெக்வஸ்ட் வச்சுட்டு இருக்காங்க. உங்க உங்களுக்கு முதல்ல எனக்கு ஒரு கேள்வி இருக்குங்க. திவாகருக்கு ஓப்பனாக சொல்லணும்னா இங்கே யாருக்குமே சப்போர்ட் பண்ண பிடிக்கல. எதுக்கு அந்த ஆளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்குது. ஆனால் வேறு வழியே இல்லாமல் இவனுங்க உள்ளே வந்து ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறதால நிறைய பேர் சப்போர்ட் தலைவிதியான்னு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ள ரெண்டு லவ் ட்ராக் ஓடிட்டு இருக்கு. அதாவது ஒரு மாதிரி அது ட்ரை பண்ணுறானுங்க ஒரு லவ் ட்ராக் ஓட்டுறதுக்கு. அந்த ரெண்டு ஜோடி யாருன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அது யார் யார் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.